கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம எந்த வேத வசனத்தை குறித்து பார்க்க போறோம்னா, ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏன் தெரியுமா புதிய காரியங்களெல்லாம் செய்யாம இருக்கிறாரு? நம்ம பழைய காரியங்களெல்லாம் முந்தி நடந்தவைகள்லாம் நம்ம சிந்திச்சுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கோம். யாராவது பல வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கூட சண்டை போட்டுப்பாங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை நம்மளை காயப்படுத்தியிருப்பாங்க. அதையே நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம் எப்ப பார்த்தாலும். அவங்க அதை பண்ணிட்டாங்களே, இவங்க இதை பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அதை சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா நம்ம ஜெபம் பண்ணுவோம், எல்லாம் செய்வோம். ஆனா வந்து நம்ம இதயத்தின் ஓரத்துல வந்து அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும். நம்ம ஆண்டவர் யாருக்கு நன்மை செய்தார் தெரியுமா? நன்றி அறி அறியாதவர்களும் துரோகிகளுக்குமே ஆண்டவர் நிறைய நன்மை செஞ்சிருக்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு துரோகம் பண்ணவங்க, நம்ம செஞ்ச நன்றியை மறந்தவங்க, இவங்களெல்லாம் நம்ம நினைச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் இவங்களுக்கு இவ்வளவு செஞ்சேன், இவங்க எனக்கு கொஞ்சம் கூட இரக்கம் காட்டாம இருக்காங்களே இப்போ அப்படியே மனசுல குழம்பி தவிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? அதுவே உங்க ஜெபத்துக்கு ஒரு தடையா அமையும். ஆண்டவர் இருந்து பதிலை பெற்றுக்கொள்வதற்கு அதுவே உங்களுக்கு தடையா அமையும். இந்த நாள்ல நீங்க அதெல்லாம் மறந்துருங்க, மன்னிச்சிருங்க. கிறிஸ்தவ வாழ்க்கையில மறக்கவும் மன்னிக்கவும் நம்ம கற்றுக்கொள்ளணும். அதுதான் ஒரு பெரிய சீக்ரெட்டு. மன்னிக்க கஷ்டமா இருக்கா? ஆண்டவர் சமூகத்துல போய், ஆண்டவரே இவங்களை மன்னிக்க எனக்கு கிருபை தாங்கன்னு நீங்க கேளுங்க. அப்ப அவங்களோட வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை செய்ய ஆரம்பிப்பார். தடைகள்லாம் விலகி போகும். எப்பவுமே நம்ம ஆண்டவர் தரப்புல நம்ம கேட்கும்போது நம்ம தரப்புல வந்து எந்த தவறுமே இல்லாதபடி நம்ம மேக்சிமம் பார்த்து கொள்ளணும். ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, இந்த காரியங்கள் என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு, என்னை மன்னிங்கப்பா அப்படின்னு சொல்லி உங்க சிந்தையிலிருந்து எடுத்து போட்டுருங்க. பெரிய காரியங்களை, பெரிய அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்வார். ஆமென். அந்த இயேசுவை நம்புங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள். அவர் கரத்திலிருந்து பெரிய அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.